வணக்கம். ஓம் நமோ நாராயணா. பிறந்த நாளில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படி என்றால், பிறந்த நாளில் தான தர்மங்கள் செய்யலாம். பிறந்த நாளில் முடிவெட்டக்கூடாது. பிறந்த நாளில் அபசகுனமாக எதுவும் செய்யக்கூடாது. பிறந்த நாளில் பிறந்த கிழமை, பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திர தன்னை மூன்றும் சேர்ந்து வரும் நாளில் நகை எடுக்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், வீடு இடம் மண்மனை கிரையம் பண்ணலாம். ஆகாதது என்ன? பிறந்த நாளில் பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திர அன்னைக்கு முடி வெட்டுறது, தீட்டு வீட்டுக்கு போகிறது, ஆஸ்பத்திரி நல்லலாம் இருக்கு பார்க்க போகிறது. தீட்டு வீடு என்னென்னா இறப்பு, பிறப்பு, அதாவது பெண் ருது, இந்த மாதிரி சடங்கு எந்த சடங்குலையும் கலந்துக்க வேண்டாம். பிறந்த நாள், பிறந்த நட்சத்திரம், பிறந்த தேதியில் மாதம் ஒரு முறை அந்த தேதி வரும், மாதம் வாரம் ஒரு முறை அந்த நாள் வரும். ஆனால் நம்ம செய்கிறது மாதம் ஒரு முறை அந்த பிறந்த நாள் பிறந்ததில் செய்ய வேண்டாம். அதில் பொருளை வாங்கலாம். பிறந்த நாளில் பிறந்த நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாட்களில் மட்டும்தான். சரிங்களா? என்னோட வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பயன்பெற வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். ஓம் நமோ நாராயணா. எஸ் அரசமுத்து, அருள்வாக் ஜோதிடர், மரத்துப்பள்ளம். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதினொன்று. வணக்கம்.